PFIனுடைய ஹிட் லிஸ்ட் இன்னைக்கு வெளியாகி இருக்கிறது. NIA வந்து இன்னைக்கு அதை கோர்ட்ல வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. ஒரு 977 பேரை வந்து அவங்களுடைய ஒரு ஹிட் லிஸ்ட்டுக்காக ப்ரிப்பேர் பண்ணி வைத்திருந்ததாக இன்னைக்கு அவங்க சொல்றாங்க. அதில் வந்து நீதிபதிகள், அரசியல் இருக்கக்கூடிய தலைவர்கள், அதுக்கப்புறம் ஹிந்து அமைப்பினுடைய தலைவர்கள், இந்த மாதிரி எல்லார் பேரும் அதில் வந்து குறிப்பிட்டிருப்பதாக சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா ஒரு லிஸ்ட் இல்லை, மல்டிபிள் லிஸ்ட்டு அந்த மாதிரி பிரித்து வச்சிருக்காங்க. ஒரு ஒருத்தர் கையிலையும் அந்த மாதிரி இருக்கு. இது எப்படி இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, இப்போ அந்த PFI சார்ந்த 2 நபர்கள், முகமது பிலால் அதுக்கப்புறம் ரியாசுதீன் அப்படிங்கிற 2 பேருனுடைய ஜாமீன் வழக்கு வந்திருக்கிறது. அந்த ஜாமீன் அவர்களுக்கு தரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு NIA வந்து இன்னைக்கு அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சு தான் அதில் தான் இது எல்லாத்தையும் சப்மிட் பண்ணிருக்காங்க. ஏன் அவங்களுக்கு ஜாமீன் தரக்கூடாது அப்படின்றதுக்கு. அதில் இருக்கக்கூடிய அந்த ரியாசுதீன் அப்படிங்கிறவர் தான் PFI வந்து ஒரு விங் வச்சிருந்திருக்காங்க. அதாவது ரிப்போர்ட்டர் விங் அப்படின்னு ஒன்று வச்சிருந்திருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டர் விங்கில் தான் வந்து ஒரு ஒரு இண்டிவிஜுவல், அதாவது இப்போ இவங்க தயாரிச்சிருக்கக்கூடிய அந்த ஹிட் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய நபர்கள் அவங்கள பற்றின பர்சனல் ப்ரொஃபைல்ஸ் எல்லாத்தையுமே அவங்களை கலெக்ட் பண்ணி அவர்களை எப்படி பிளான் பண்ணி அவங்கள கொல்றது, அவங்கள இது பண்ணுறதுங்கிறதுக்காக அவங்க ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரிப்போர்ட்டருங்கிற அமைப்பு தான் பல இடத்துல வந்து ஆயுத பயிற்சிகளையும் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத. அதில் வந்து ஒரு ஆலுவாஸ் பெரியார் வேலி அப்படிங்கிற கேரளாவில் இருக்கக்கூடிய இடத்துல இவங்க கொடுத்தது எல்லாத்தினுடைய டாக்குமெண்ட்டும் இன்னைக்கு NIA கைப்பற்றி அதையெல்லாம் இன்னைக்கு NIA special கோர்ட்டில் சப்மிட் பண்ணியிருக்காங்க.
ஆலுவான்னு அந்த ஊர் பேரு. அங்க பெரியார் வேலி அப்படின்னு ஒரு இடத்துல இது நடந்திருக்கிறதாக அந்த செய்தி வந்திருக்கு. நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னா, இது ஏதோ கேரளாவில் நடந்த ஒரு செய்தியாக தான் பொதுவாக பார்க்கப்படுகிறது. என்ன விஷயம்னா, அட்வொகேட் ஸ்ரீனிவாசன் அவர்கள் படுகொலை, அந்த படுகொலை எப்படி இவங்க எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்த விஷயங்கள் எல்லாமே வெளியில வருது. ஏற்கனவே இந்த செய்தியை பத்தி நாம முன்னாடியே இந்த ஸ்ரீ டிவியில நாம பேசியிருக்கோம். மறுபடியும் நான் அதை திருப்பி நினைவுபடுத்த விரும்புகிறேன். நம்ம இதை பத்தி எப்போ பேசணும் அப்படின்னு சொன்னா, PFI அமைப்புக்கு மேல சில ரெய்டுகள் நடந்த உடனேயே ஹிந்து அமைப்பை சேர்ந்த 20 சில்லற நபர்கள் வீடுகளில் தமிழகம் முழுவதும் இந்த மாதிரியான தாக்குதல்கள் நடத்தப்பட்டது. நீங்க அதுல பார்த்தீங்கன்னா இந்த 20 சில்லற பேர் வந்து ரொம்ப பெரிய அளவுல ப்ராமினன்டான எந்த லீடர்ஸும் கிடையாது.
கிடையாது.
ஸோ அப்ப இது என்ன மெசேஜ் அவங்க கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா, இந்த ஆர்கனைசேஷன்ல இருக்கிற ஒவ்வொரு ஆளுகளையும் நாங்க வந்து நோட் பண்ணி வச்சிருக்கோம். எங்களுக்கு ஒரு ஆணை என்று வந்தால் எப்பொழுது வேண்டுமென்றாலும் எங்களால் தாக்க முடியும் கூடிய மெசேஜ் என்று அவர்களால் கொடுக்கப்பட்டது. இந்த செய்தியை நான் சொன்னேன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், பேசணும்.
நம்ம அன்னைக்கு சொன்னதை இன்னைக்கு வந்து என்னையே சொல்லியிருக்கு. அதனால பரவாயில்ல, நம்ம நமக்கே சர்டிபிகேட் கொடுத்துப்போம். நம்மளும் சரியான வழியில் தான் சென்று கொண்டிருக்கிறோம், சரியான விஷயத்தை தான் சொல்கிறோம். இது 136 ஹிந்து சகோதரர்கள் இதுவரை ஹிந்து அமைப்பை சேர்ந்தவர்கள் காவல்துறையினர் வந்து நமக்கு தெரிஞ்ச லிஸ்ட்ல தமிழகத்தில் துலுக்க பயங்கரவாதத்தால் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இதுல நீங்க பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து வெல் பிளான்ட் அட்டாக்காக தான் இருந்திருக்கும்.
அதனால இந்த போக்கு என்பது, அதாவது ஒரு ஆளை வந்து லொக்கேட் பண்றது, அவங்களுக்குள்ள எல்லா மூமெண்ட்டையும் வாட்ச் பண்றது, அவங்கள ஒரு அப்ராப்ரியேட் டயத்தில் அவங்கள வந்து எலிமினேட் பண்றது, இந்த பழக்கம் என்பது பல காலமாக வந்து தமிழகத்தில் இருந்து வருகிறது. கேரளால இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு, கர்நாடகாலையும் இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு. 1984 வீரத்துறவி அவர்கள் வெட்டப்படும் போது இந்த விஷயம்தான் நடந்தது. அன்னைக்கும் நீங்க இதே மாதிரியான ஒரு போக்கத்தை நம்ம பார்த்தோம். எப்படின்னா, கோயம்புத்தூர்ல இருந்து ரயில்ல ஏறி மதுரையில இறங்கி வரும்போது வெட்டிக்கிட்டு போறார். அந்த போனவன் தான் பாஷா. அதுக்கப்புறம் Coimbatore bomb blast, RSS office bomb blast, பல பாம் பிளாஸ்ட் கேஸுகள்ல பெரிய ஆளாகிட்டான். ஏன்னா நம்ம நாட்டில் வந்து அந்த பாஷாவை பாதுகாப்பதற்கு நம்ம அவ்வளவு தூரம் நம்ம நாட்டில் வந்து சக்சசிவ் அரசுகள் செய்தார்கள். பாஷா கிட்டத்தட்ட 100 தரத்துக்கு மேல பரோல்ல மட்டும் வந்துட்டு போனாங்க.
ஜெயில இருந்த கூட பரவாயில்ல இருந்ததுதான் அதிகம்.
ஜெயில இருந்ததையும் கூட பரோல்ல இருந்த காலம் அதிகம். அதனால அவங்க அப்படின்னு சொல்லணும் இந்த பயங்கரவாதியை, ரைட்டா? அவ்வளவு தூரம் பரோல் இந்த உலக வரலாறுலேயே பாஷாவுக்கு மட்டும்தான் கிடைச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்ப எந்த அளவு இந்த பயங்கரவாதிகளுக்காக இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அரசாங்கங்கள் காலில் விழுந்திருக்கிறார்கள்ங்கிறதுக்கு இதெல்லாம் உதாரணம். ஏன்னா 56 பேரை குண்டு வச்சு பல ஒரே இடத்துல வந்து சீரியல் பாம்பு வச்சவன் அவனுக்கு இவ்வளவு பரோல் கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னா அவன் திருப்பி ஆளுகளை ரேடிகலைஸ் பண்ண மாட்டானா? அந்த பாம் பிளாஸ்ட் நடந்தது 98, 86ல அவன் வந்து கோபால்ஜியை பெற்றான். அதுக்கப்புறம் 93ல RSS office bomb blast, 95ல Hindu Munnani office bomb blast, எவ்வளவு நடந்திருக்கு. இது எல்லாத்துலேயும் வந்து அவனுக்குள்ள கைடன்ஸ் இருக்கு. அப்படிப்பட்ட ஒருத்தனை இவ்வளவு தூரம் பரோல்ல ஒரு அரசாங்கம் விட்டுருக்குன்னா எவ்வளவு இன்சென்சிட்டிவ் ஒரு கவர்மெண்ட் இந்த நாட்டில் இருந்திருக்குங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். இது திமுக அதிமுக ரெண்டு அரசும் தான். அப்போ இந்த ஒரு ஆளை மார்க் பண்ணி பின் பாயிண்ட் பண்ணி கொல்றது. இப்போ அங்க பார்த்தீங்கன்னா ஜெயிலர் ஜெயபிரகாஷ் கொல்லப்பட்டார், இன்ஸ்பெக்டர் செல்வராஜ் வெட்டி கொல்லப்படுறார், அதே மாதிரி பூபாலன் ஜெயில் அதிகாரி அவர் கொல்லப்படுறார். இதெல்லாம் கவர்மெண்ட் தரப்புல நம்ம பார்க்கணும். அதுக்கப்புறம் எங்கிட்டன்னா சினிமா அந்த டைரக்டர் மணிரத்னம் வீட்டுல குண்டை தூக்கி போடுறது. நீங்க இது எல்லாமே, நீங்க இந்த எல்லா டார்கெட்டட் அட்டாக்ஸும் வெல் பிளான்டு. சரி, இப்ப இங்க இவ்வளவு கேஸில் இவ்வளவு நபர்களை கொண்டிருக்காங்கல்ல, இதுல எந்த அக்யூஸ்டும் உடனடியாக போலீஸ் பிடிச்சது சொல்லுங்க?
கிடையாது,
லேட்டஸ்டா சசிகுமார் நமக்கு பல வருஷம் இந்து முன்னணி போராட்டம் பண்ணதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் பேரை பிடிச்சிருக்காங்க. இவங்க தான் பண்ணாங்களா நமக்கும் தெரியாது அந்த லெவல்ல.
தெரியாது.
ராமலிங்கம் கொலை இன்னும் பல ஆட்கள் பிடிபடவில்லை.
அரவிந்த் அடிக்குறையில வேற ஒரு ஆட்களையே கைது பண்றாங்க.
அரவிந்த் ரெட்டி கேஸ்ல வேற ஒருத்தனை கொண்டு இவன் தான் கொலகாரன்னு கோர்ட்ல ட்ரையலுக்கே ரெடி ஆகிட்டாங்க. இதே மாதிரி தான் நம்ம பரமக்குடி முருகன் கேஸ்லயும் நடந்தது. அதுக்கு இடையில அப்ப டிஜிபியா இருந்த அவர் ராமானுஜம் வந்து சொந்த காரணங்கள்னு வேற கதை வேற அடிச்சு விட்டாரு. இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அப்போ ஒரு கொலை பண்ணி பிடிக்க முடியாம இவ்வளவு தூரம் தெளிவா இருக்காங்கன்னா இது எல்லாமே பிளான்டு மர்டர்ஸ் தானே.
நிச்சயமாக.
அதுவும் மெட்டிகுலஸ்லி எங்க வச்சு வெட்டணும், யாரு எப்படி, இது எல்லாமே பண்ணியிருக்குன்னா இன்னைக்கு NIA சொல்லக்கூடிய விஷயம்தான் தமிழகத்தில் நடந்ததுன்னு பலகாலமா ஸ்ரீ டிவியில நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இது அங்க மட்டும் இல்லை, கேரளால, கர்நாடகால, தமிழ்நாட்டுல, வடக்க எல்லா இடத்துலயும் இது இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. அதனால இன்னைக்கு NIA இதை மாதிரி வெளியில கொண்டு வந்திருக்குங்க கூடியது வந்து என்னன்னா, நம்ம சொல்றதுக்கு ஒரு அபிஷியல் ஸ்டாம்ப் கிடைச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இது புதுச்செய்தி இல்லை. ஆனால் இதை பார்க்கக்கூடியவங்க, படிக்கக்கூடியவங்க என்ன நினைக்கணும் அப்படின்னா, இது மலைப்புங்கிறது நினைக்காதீங்க. இது ஆல்ரெடி இந்த மாதிரி அவன் பண்ணிக்கிட்டு தான் இருக்கான். இது தமிழகத்திலும் நடந்து வருகிறது. இப்ப கேரளால இந்த மாதிரி செய்த மாதிரி NIA பண்ண மாதிரி தமிழ்நாட்டிலையும் டீட்டெயில்டா இதுவரை ஏன் செய்யவில்லை? இதை ஏன் தமிழ்நாடு அரசு பண்ணியிருக்காங்க, தமிழ்நாடு போலீஸ் பண்ணியிருக்கணும்ல அதை. ஏன்னா தமிழ்நாடு போலீஸுக்கு தெரியும். ஏன் தெரியும்னா, இதே தமிழ்நாடு போலீஸ் வந்து RSS root மார்ச்சுக்கு தடை விதித்தது. அந்த நீதிமன்றத்துல வந்து ஒரு அஃபிடவிட் தமிழ்நாடு அரசாங்கம் தாக்கல் செய்யுது. தாக்கல் செய்யும் போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, more than 50% of Tamil Nadu force நாங்க வந்து RSS காரங்களை, இந்து அமைப்பை சேர்ந்தவர்கள், பிஜேபியை சேர்ந்தவர்களுக்கு பாதுகாப்புக்காக நாங்க வந்து யூஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு சொல்லிச்சு. அப்புறம் தமிழ்நாடு அரசு என்ன சொல்லிச்சுன்னா, எந்த இவ்வளவு ஹிந்து அமைப்புக்குள்ள வீடுகள் மீது தாக்கினார்கள். ஒரு வேடிக்கை என்னன்னா, இதுல தாக்கினதுல தமிழ்நாடு அரசு கோர்ட்ல போட்ட அஃபிடவிட்ல மேக்சிமம் SDPI தான் வரும். அப்ப அவ்வளவு தூரம் தமிழ்நாட்டோட என்டையர் போலீஸ் ஃபோர்ஸையும் போட்டு கூட பாதுகாக்க முடியாத அளவு இங்க வந்து விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது பயங்கரவாதம்னு கோர்ட்ல அஃபிடவிட் போட்ட இந்த கவர்மெண்ட். அதனால என்னால RSS மாநாட்டுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாது, அதனால துலுக்கம் கையிலேயே இந்த நாடு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி இருக்கிறது இந்த தமிழ்நாடு அரசு. அவங்க தான் அவங்க அஃபிடவிட்ல சொன்னாங்க. என் கேள்வி என்னன்னா, அப்ப இவ்வளவு தூரம் மோசம்னு தெரியுது இல்ல, அப்ப ஏன் இந்த மாதிரியான அமைப்புகளை பத்தி நுண் விவரங்களை இந்த அரசாங்கம் வெளியிட மக்கள்கிட்ட, எப்பா இப்படி எல்லாம் இருக்கான், இவங்கெல்லாம் பயங்கரவாதி, இன்னென்ன இடங்கள் இது இதெல்லாம் நடக்குது, அதனால நீங்க ஜாகிரதையாக இருக்க வேண்டும் ஏன் சொல்லல? இதையும் கூட ஒரு கோர்ட்ல ஒரு கேஸ் நடந்தது. இதே இந்த நம்ம தேனி பக்கம் முத்தையம்பட்டி இருக்கு. முத்தையம்பட்டில அறிவகம்னு ஒண்ணு இருக்கு. இந்த அறிவகம் வந்து பல கொலைகள், பல பயங்கரவாத சம்பவங்களுடன் தொடர்புடையது அப்படின்னு சொல்லி தான் அதை சீல் வைக்கப்பட்டது. அதுல ஒரு வேடிக்கை என்னன்னா, இந்த PFI pan பண்ண உடனே சீல் வைக்கல, கொஞ்ச நாள் டைம் கொடுத்தாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட். அப்பா எப்படியும் சென்ட்ரல் கவர்மெண்ட் எனக்கு அழுத்தம் கொடுத்து சீல் வைக்க வச்சிருவான், அதுக்கிடையில நீ என்னெல்லாம் பண்ணணும் மாற்றிக்கணுமோ எல்லாம் மாற்றி வச்சுக்கணும். ஏன்னா உடனே நியாயத்துக்கு பண்ணணும், ஒரு அமைப்பை தடை பண்ணால் உடனே சீல் பண்ணணும் அது சம்மந்தப்பட்ட இடத்துல. உடனே தமிழ்நாட்டில் ஏன் சீல் பண்ணலன்னு எனக்கு தெரியலை. இதெல்லாம் தான் நான் சொல்றேன், அரசாங்கம் பயங்கரவாதத்துக்கு ஆதரவான அரசாங்கம் நான் சொல்ல காரணம் இதெல்லாம் தான். இந்த முத்தையாம்பட்டி சீல் பண்ண கேஸ் வரும்போது டைரக்டா இவங்க PFIன்னு போட்டு ஒன்றும் பண்ணலையே, அதனால அதுக்குள்ள சீல் எடுத்து விட்டுறலாம்னு கோர்ட்டு வர தீர்ப்பு சொல்லிச்சு. இவ்வளவு தூரம் மெட்டிகுலஸா பிளான் பண்ணியிருக்கான், இவ்வளவு தூரம் அவன் பல ஆளுகளை கொன்னு இருக்கான், இவ்வளவு ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு.
இதுக்கு மேல வந்து அவன் என்ன அவன் போட போட்ட அந்த வேலையை பார்ப்பான், ரிப்போர்ட்டர்னு ஒரு இதை வச்சு அவன் பண்ணியிருக்கான் அப்படிங்கிறான். இந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்குள்ள வரத்துக்கு வர நீங்க அதை திறந்து விட்டீங்கன்னா இப்போ அதுக்கு மேல பயங்கரவாத செயல்கள்ல இப்ப அந்த முத்துத்தேவன்பட்டி அறிவகத்தின் பெயர் அடிபட்டால் இந்த தீர்ப்பு கொடுத்த நீதிபதி இதுக்கு இப்போ பொறுப்பு இருப்பாரா? எவ்வளவு இன்சென்சிட்டிவ் ஜட்ஜ்மெண்ட்ஸ். ஸோ இதெல்லாம் வந்து இப்போ இதுக்கு வந்து judiciary has to take responsibility இந்த மாதிரி பண்ணக்கூடியதுக்கு. ஸோ இந்த sensitivity is very vital part. இது அட்மினிஸ்ட்ரேஷன்லையும் இல்லை, ஜுடிஷியரிலையும் இல்லை, லெஜிஸ்லேச்சர்லையும் இல்லை. இது வந்து உண்மைக்குமே இது வந்து ஒரு அபாயகரமான ஒரு விஷயம். இந்த மாதிரி அரசு அதிகாரிகளை பிளான் பண்றாங்க, அதை பண்றாங்க, இதை பண்றாங்க. பல போலீஸ்காரங்கள்ட்ட நான் கேட்கும்போது அவன் பண்றதெல்லாம் தெரியும், அவன் பண்றதெல்லாம் தப்பு தான், ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கன்னு கேட்டாச்சுன்னா, நடவடிக்கை எடுத்தாச்சுன்னா அவன் கூட்டமா வந்து நம்ம போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி பிரச்சனை பண்ணுவானே, நடவடிக்கை எடுத்தா எங்க ஆபீஸ்ல கூட்டமா வந்து பண்ணுவானேன்னு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்லையும் சொல்றாங்க. அப்ப இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரீட் ஜஸ்டிஸ் தான் நாங்க பண்ணுவோம், நாங்க வந்து ஒரு மோபாக்ரஸி தான் நாங்க பண்றோம்னு ஒருத்தன் ஓப்பனா சொல்லி ஒட்டுமொத்த நிர்வாகத்தையும் ஒரு அச்சத்தில் வைத்து இன்னைக்கு ஒருத்தன் காரியம் சாதிச்சுக்கிட்டு இருக்கான். அப்ப இது வந்து நீங்க வந்து ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரிக்கு இது அழகா? 10 பேரு கூட்டமா வந்து அடிப்பான், அவன் பிரச்சனை பண்ணுவான் அப்படின்னு சொல்றான், அதனால அந்த பிரச்சனை வர வேண்டாம், நாங்க அட்ஜஸ்ட் பண்ணி போறோம். இதுக்கு அவன் பல பல அமைப்புகள் பல பல பேர்ல, இப்போ ரிப்போர்ட்டர்னு ஒரு அமைப்பு இருக்குது, இப்படி ஒரு அமைப்பு இருந்துன்னு யாருக்கும் தெரியாது. இதே மாதிரி தான் இந்த அறிவகம் இதெல்லாமே. அப்ப இதெல்லாம் யாரு சென்சிடைஸ் பண்ணும்? ஜுடிஷியரிக்கு ஹோம் டிபார்ட்மெண்ட் பண்ணணுமா வேண்டாமா? இல்லை இவங்க பண்ணியும் இப்படி ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்களா அதுவும் நமக்கு தெரியாது. ஆனா இதெல்லாம் வந்து ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் சின்ன தவறு செய்தால் கூட, டு எர் is human, அது ஒரு பக்கம் இருக்கலாம். ஆனா அந்த சின்ன தவறு கூட எப்படிப்பட்ட ஒரு மோசமான விளைவுகளை ஏற்படுத்துங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணமானது. இந்த மாதிரி ஹிட் லிஸ்ட்டுங்கக்கூடியதெல்லாம் பல வருஷமாக பார்க்குறோம். இதுக்கு மாதிரி ஃபட்வா போடுறது இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுவரை இந்த மாதிரி ஃபட்வா போட்டவர்கள் எத்தனை பேர் இதுவரை இந்த நாட்டில் தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள்னா இதுவரை தண்டிக்கப்படவில்லை. ஸோ அப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய சிஸ்டம் இந்த மாதிரியான ஆட்களை எப்பொழுது தண்டிக்கிறதோ அப்போதான் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கட்டுக்குள் கொண்டு வர முடியும். இதை மத்திய மாநில அரசுகள் என்று புரிந்து கொள்ளப் போகிறதோ தெரியல.